இப்படி கேட்கிறேன். இப்ப நம்ம தலைமுறை இருக்கு இல்லையா, இந்த தலைமுறை மிக முக்கியமான தலைமுறை. நம்ம அம்மா அப்பா தலைமுறை இருந்ததுல அது இல்லை இந்த தலைமுறை. இப்ப நம்ம இந்த மேடையில இருக்கக்கூடிய எல்லாரையும் நான் சொல்றேன், அரங்கத்துல இருக்கிற எல்லாரையும் நான் சொல்லுகிறேன், நாம தான் பெரியவங்க பேச்ச கேட்ட கடைசி தலைமுறை. இந்த சின்ன பசங்க பேச்ச கேட்க தொடங்கி இருக்கும் முதல் தலைமுறை. எப்படி இருக்கு சவால்கள்? நான் வளர்கின்ற பொழுது என் தாய்க்கு இருந்த சவால்களை விட என் பிள்ளையை வளர்க்கின்ற பொழுது எனக்கான சவால்கள் அதிகமாக இருக்கின்றனவே, இன்னும் அதை நான் சந்தித்து முடியவில்லை. இப்படி யோசித்து பார்க்கிறேன், இன்றைய தலைமுறை சவால்களை எப்படி எதிர்கொள்கிறது? சமீபத்துல சென்னையில 2 பெண் குழந்தைகளை காணோம். 2 பெண் குழந்தைகளும் தனித்தனியா தான் கிளம்பி போயிருக்கு. ஆனா 2 பேருடைய வீட்டிலும் ஒரு கடிதம். 2 பேரும் மனம் ஒத்து வாழ தொடங்கி விட்டதனால் நான் எங்களை தேட வேண்டாம். இது ஒன்றும் நான் அதிர்ச்சிக்குரிய செய்தியாக நான் சொல்ல இல்லை, நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. பிள்ளை ராத்திரி 12 மணிக்கு போகும் பொழுது சாக்லேட் சாப்பிடு கொண்டாடுன்னு அப்பா ஏன் சொன்னார் தெரியுமா அருள் பிரகாஷ்? கல்யாணம் பண்ணிக்கிறதான் பண்ணிக்குது, பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்குதேங்கிற சந்தோஷம்தான். வாப்பா ஸ்வீட் சாப்பிடு கொண்டாடுங்கிற சூழ்நிலையில இருக்கிறோம் இன்னைக்கு. நீங்கள் அவ்வளவு சுலபமாக நீங்கள் இந்த சவால்களை வளர்ந்து விட்டோம் என்று சொல்ல முடியுமா? நான் ஒரு எச்சரிக்கை தருகிறேன். இன்னும் 20 ஆண்டுகளுக்கு பிறகு திருமணம் என்கின்ற ஒரு அமைப்போ குடும்பம் என்கின்ற ஒரு நிறுவனமோ இல்லாமல் போகக்கூடிய அத்தனை விஷயங்களும் சமூகத்தில் தொடங்கிவிட்டன. 17லிருந்து 19 வயது குழந்தைகளுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியையாக கடந்த 23 ஆண்டுகள் இருக்கிறேன். நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் சவால்கள் கூடிக்கொண்டே இருக்கின்றன. இன்னும் நாம் வளர்ந்து விடவில்லை. வளர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அணியினுடைய வாதம். நேற்று இருந்தது போல் பிரச்சனைகள் இன்றைக்கு இல்லை. இன்றைய பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு நான் ஒரு விஷயம் சொல்றேனே, வாழ்க்கைக்கும் வகுப்பறைக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம் என்ன தெரியுமா? வகுப்பறை பாடம் நடத்திட்டு தேர்வு வைக்கும். வாழ்க்கை இருக்குல்ல, அது முதல்ல எக்ஸாம் நடத்திட்டு அப்புறமா பாடம் நடத்தும். இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், அடுத்தவங்களை பார்த்து எப்பவுமே காப்பி அடிக்கப்படாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் கொஸ்டின் பேப்பர் வேற வேற.
இதுல எங்க மொத்தமா வளர்ந்து சிறக்கிறது? அவரவர்களுடைய வாழ்க்கையில் அவரவர்களுக்கான சிக்கல்களும் சிரமங்களும் புதிது புதிதாக வந்து சேர்கின்ற பொழுது, மிகப்பெரிய விமான நிலையம் ஒன்று கட்டியிருக்கிறீர்களாம் அபுதாபியில், ஏன் திறக்கல? வளர்ந்துட்டீங்கல்ல, திறந்திருக்கணும்ல, ஏன் காத்திருக்கிறோம்? இன்னும் வளர வேண்டும் என்பதற்காகத்தானே காத்திருக்கிறோம். நீங்க ஒண்ணும் இல்லை, இங்க வந்து சேர்ந்தீங்களே, என்ன நினைச்சுக்கிட்டு வந்தீங்க அந்த ஊருக்கு? 2 வருஷத்துல போயிருவேன், 3 வருஷத்துல போயிருவேன், 4 வருஷத்துல போயிருவேன், 5 வருஷத்துல போயிருவேன். வளர்ந்திருந்தா போயில்ல இருக்கணும். போர்டிகோ தான் கட்டி இருக்குது, இன்னும் உள் சுவரே ஆரம்பிக்கல. என்ன வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு பேசுறீங்க? நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை என்ன தெரியுமா? இன்னும் நான் வளர்வேன் என்பது. நான் இப்படி ஒரு விஷயத்தை சொல்றேன். ஐயா வேற யூடியூப்ல பேசுறது பேசக்கூடாதுன்ட்டாரா, அதே தான் ஞாபகம்.